அளவத்த அருளாளரும் நிகரத்த அன்புடனுமாக அல்லாவின் திருநாமத்தால் ஆரம்பிக்கிறேன் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அணிந்து இருக்கும் எனது தப்பனார் மாதிரி இருக்கின்ற தலைவர் அவர்களே உங்களை போன்று அத்தனை பேரும் தொப்பி அணிய வேண்டும் என்று நீண்ட நாள் ஆசை எனக்கு இருக்கிறது எங்கள் ஜமாத்தில் ஆயிரத்தி ஐநூறு பேர் தொழில் என்றால் ஐந்து மட்டும் சொப்பி அணியாமல் இருக்கிறார்கள் அது பண்ணுவதாக நான் நினைக்கிறேன் இனத்தவர்கள் இவர்களுக்குள் எந்த வித ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது என்று சொல்கிறார் சிலருக்கு நான் நீண்ட நேரம் சொன்னால் வேற விதமாக போயிடும் சொல்லுகிறேன் அதனால் இப்பொழுது இங்க வந்து தொழுகை நடந்தது மகரி தொழுகை நடந்தது இமாமா அவர்களும் தொப்பி போடவில்லை ஆனால் நீங்கள் தொப்பி போட்டிருக்கீங்க என்ன என்னுடைய சிறிய தப்பனார் அல்லவா தொப்பி போட்டுதானே ஆக வேண்டும் மகன் தொப்பி போட்டு இருக்கும் பொழுது சிறிய தப்பனார் தொப்பி போடவில்லை என்றால் நீங்கள் உங்களுடைய அண்ணன் என்னை சரியாக வழிகாட்டவில்லை என்பதுதான அர்த்தம் அதனால் நீங்கள் தொப்பி போட்டு சில தொப்பில் யூனிஃபார்ம் நாம் அதில் கண்டிப்பாக யூனிஃபார்மா இருக்க வேண்டும் என்று மார்க்கத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன் எனது பேர பிள்ளை தான் படிக்கிறான் கூப்பிட்டு ஏன்பா பாங்க வா உங்க தாத்தா வந்து டை நல்ல டையா நான் வாங்கி கொடுத்த ஸ்கூல்ல இருந்து கொடுத்த வாஷ் பண்ணி நீ போடாம வந்திருக்கியப்பா ஐநூறு ரூபா பைன் கட்டு என்று ஏச்சம் சொல்லி அனுப்புகிறார்கள் உடனடியாக என் வீட்டாளோ நானோ உடனடியாக ஏண்டா அந்த இதை துவைச்சு போட்டு போன என்ன ஏமா நீ வீட்டு வேலை வீட்டு வேலைன்னு பாத்துட்டு பேர பிள்ளைக்கு அந்த டைய துவைச்சு கொடுக்க கூடாதா அந்த சூக்கு பாலிஷ் பண்ணி போடுக்க கூடாதா என்று சொல்லி அனுப்பிறோம் அவர்கள் ஐந்து ரூபாய் கேட்கிறார்கள் என்பதற்கு மட்டுமல்ல ஒழுக்கம் டிசிப்ளின் அதை பேண வேண்டும் நம் பேரன் என்பதற்காக நாம் அவனை கண்டித்து வீட்டுகளையும் கண்டித்து நாம் அனுப்பிறோம் அப்படி இருக்கும் பொழுது உண்மையான இஸ்லாமிய குறித்து உங்கள் சந்தேகங்களை தெளிவு பெறலாம் இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம் உண்மை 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 உண்மைக்கு புறமானது அல்ல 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 என்பதை நான் தெளிவுபடுத்திக் கொண்டு நான் சொல்கிறேன் நீங்கள் எந்த விதத்தில் இருக்கு நீங்கள் எனக்கு பதில் கொடுத்தாலும் நான் புரிந்து கொள்வனாக இல்லை தங்களை போன் என் சிறிய தகுப்பாரை போன் தொப்பி அணிய வேண்டும் எப்பவும் அணிய வேண்டும் என்பது கடமையாக இருந்தாலும் தாங்கள் உண்மையிலே பள்ளிக்கு வரும் பொழுது பொது விஷயத்தில் கலந்து கொள்ளும் பொழுது கல்யாணம் சின்னத்து மார்க்கம் இப்படிப்பட்ட இதிலாவது தொப்பி அணிந்தால் தான் நீ அழகாக இருக்கீர்கள் என் சிறிய அல்லவா அதே போன்று எல்லாரும் அணிய வேண்டும் என்று கட்டளையை நீங்கள் தயவு செய்து சொல்ல வேண்டும் சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த விழாவில் எனக்கு பேசுவதற்கு அனுமதி தத்த மதிப்புக்கும் மரியாதையக்குரிய தலைவர் அவர்களுக்கும் நன்றி சொல்லி கொண்டு விடைபெறுகிறேன் அஸ்லாம் வலைக்கும் சிறிய தப்புனா தாடி வச்சிருக்கிறார் அதான் முக்கியமா இந்த தொப்பி விஷயத்தை பற்றி தான் அவருடைய கேள்வி சாராம்சம் இஸ்லாத்துல மார்க்கத்தின் பெயரால் ஒன்றை வலியுறுத்துவதாக இருந்தால் ஒரு கல் பள்ளிக்கூடத்தில் ஒன்றை வலியுறுத்தலாம் மார்க்கத்தின் பெயரால் வலியுறுத்த மாட்டாங்க நீ ஊதா கடர்லாம் சட்ட போடணும்னு சொல்லுவாங்க அது சுண்ணத்து சொல்லி வலியுறுத்த மாட்டாங்க அது அந்த கல்லூரியுடைய அந்த விதிமுறை அது இபாதத்து வணக்க வழிபாடு மார்க்கம் என்ற பெயரில் ஒன்றை நம்ம சொல்வதாக இருந்தால் அதை அல்லாஹ் சொல்லணும் இல்லைன்னா அல்லாஹுடைய ரசூல் சொல்ல வேண்டும் இந்த ரெண்டுல இருந்தால் மாத்திரம்தான் மார்க்கம் என்ற பெயரால் அதை வந்து வற்புறுத்த முடியும் இந்த பேஸிக்கை நம்ம ஒத்துக்கொள்ள வேண்டும் இஸ்லாத்துல யூனிஃபார்ம் எல்லாம் இருக்கிறது எதுல யூனிஃபார்ம் இருக்கிறது ரெண்டாவது சொல்றேன் அந்த யூனிஃபார்மை யார் தீர்மானிப்பார் என்றால் அல்லாஹ் தீர்மானிக்க வேண்டும் அல்லாஹ்வுடைய ரசூல் தீர்மானிக்க வேண்டும் இந்த அடிப்படையை மனசுல வச்சுக்கிறேங்க அல்லாவும் ரசூலும் சொல்லவே இல்லை என்று சொல்லும் பொழுது அதை வற்புறுத்தல் என்பது அல்லாஹரசுனுடைய அதிகாரத்தை நம்ம கையில் எடுக்கிற மாதிரி அது அல்லாஹ் சொல்லாத ஒன்றா சேர்த்தாங்க வேணும்னா அப்போ நம்ம அல்லாஹ் ஆகிறோம் இப்படி சொல்லக்கூடியவர்கள் பயந்து கொள்ள வேண்டும் அவனுடைய ரைத்தை எடுக்க நாம யார் அல்லாஹ்வுடைய ரசூலுக்குரிய ரைத்தை கெடுத்துக் கொள்வதற்கு நாம யார் அல்லாஹ் வற்புறுத்தட்ட அதை நம்மளும் சேர்ந்து வற்புறுத்துவோம் அல்லாஹ்வுடைய ரசூல் வற்புறுத்தட்ட அதை நம்ம வற்புறுத்துவோம் ஆனால் அரபு சமுதாயத்தில் நபிகள் நாயகம் காலத்துல தொப்பின்னு ஒண்ணு போட்டு சகாபாக்கள் தொப்பியை பத்தி பேசி இருக்கிறாங்க தொப்பில என்ன அது விளங்கிடணும் ஒரு ஹதீசில இருந்து தொப்பியுடைய அர்த்தத்தை நீங்க விளங்கிடலாம் என்ன ஹதீஸ் கேட்டா உமர் அலி அவர்கள் உன்னவர்கள் சுபுக தொழுகையை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது கொல்லப்படுகிறார்கள் கத்தியால ஒருத்தம் குத்துட்டான் குத்திட்டு ஓடுறான் எல்லாரும் தொழுகையில் இருக்கிறாங்க ஓடுறவனை பிடிக்கணுமே அப்போ ஒருத்தர் என்ன பண்றார் ஒரு சகாபி தன்னுடைய தொப்பி எடுத்து அவன் மேல எறிகிறார் எரிஞ்சவன ஆள் பிறன்று உளுந்து எல்லாம் சேர்ந்து புடிச்சுக்கிட்டாங்க அப்ப தொப்பி என்ன விளங்குதா நம்ம அண்ணன் மகன் தொப்பி விட்டு எரிஞ்சா யாராவது விழுவாங்களா நம்ம அண்ணமாக போட்டுக்கிற தொப்பி இருக்கிற அதை விட்டு அவர் எரிஞ்சா சொன்னா யாராவது பெருளுவாங்களா அப்ப தொப்பிங்கிறது மெட்டல்ல ரசுல்லா காலத்துல இருந்தது இரும்புல செஞ்சு அது வந்து வெயில் மழைக்கு வேண்டி தலையில கவுத்தி இருப்பார்கள் அது வந்து ஆடை என்பதற்கு கவுத்துறது இல்ல போர்க்களத்தில் மண்டை கண்டி வெட்டிடக்கூடாதுக்காக வேண்டி இரும்புல செஞ்சு பைத்திருப்பார்கள் அதை தூக்கி எரிஞ்சனால ஆள் பிறண்டாம அது ஒரு ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ இருக்கும் அப்ப ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ எடை உள்ள ஒன்றை அதை வீசிட்டா அவனை பிடிச்சாங்க யார உமரல் எல்லாம் கத்தியால குத்திட்டு ஒருத்தன் ஓடனான அவனை வந்து பிடிக்கிறதுக்கு தொப்பியை விட்டு எரிஞ்சு தான் ஆள் பெரெண்டு தான் ஒரு கிலோ கல்லை விட்டு எரிஞ்சால் என்ன செய்யும் ஆளே மணியில் போட்டால் பெரெண்டு வேணாம் இல்லையா போய் ஆளை கப்பல் பிடிச்சிப்பாங்க அப்ப தொப்பி என்பது ரசூல்லா காலத்தில் இருந்தது இது அல்ல இது அல்ல இப்போ நம்மளுடெல்லாம் போட்டுட்ருக்கிறோமே அந்த தொப்பிக்கும் ரசூல் சில்லாத செல்லங்காலத்தில் உள்ள தொப்பிக்கும் அந்த வித்யாவை எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது சஹாபாக்கள் தொப்பி போட்டார்கள்னு வந்திருக்கிறது அது இந்த தொப்பி இல்லை அது எல்லோரும் போடவில்லை அது இந்த வெயில் மலையை காப்பாற்றுவதற்காக வேண்டி மண்டை காயங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக வேண்டி அது கனமான ஒரு மெட்டீரியலில் செய்யப்பட்ட தவிர அது அடிப்படையிலையோ இபாதத்து என்ற அடிப்படையிலேயோ சுண்ணத்து என்ற அடிப்படையிலேயோ அது போடுவது ஒரு சங்கையானது என்ற அடிப்படையிலேயோ யாரும் போட்டது கிடையாது இது நம்ம என்ன செய்யணும் விலகி கொள்ள வேண்டும் இன்னும் சொல்ல போனால் அவங்க நமக்கு என்ன சொல்றாங்கன்னு கேட்டா யாருக்கு அல்லா முடிய தலைமுடிய கொடுத்திருக்கிறானோ அவர் நல்ல ஸ்டைலாக வைத்துக்கொள்ளட்டும் கொள்ளட்டும் அப்படிங்கிறாங்க அப்ப ஸ்டைல் அந்த முடியே அல்ல தந்திருக்கிறது இருக்குன்னு கேட்டா ஸ்டைல் பண்ணுவதற்கு தான் ரசூல் செல்ல அலை சிரிக்கிறதுக்கு சொல்லல நான் நிஜமாவே சொல்றேன் அந்த மாதிரி முடி அல்ல நிறைய தந்திருந்தா பரட்டையா வச்சுக்கிற கூடாது ரசூல் செல்ல அலை அவர்கள் வந்து அந்த முடி என்ன செய்வாங்களா அப்படி ரெண்டு பக்கமும் எடுத்து விட்டு நெத்தியில் அப்படி சுருண்டு நிக்குமா ஆயிஷா நாய் சொல்றாங்க நான் சீவி விடுவேன் நெத்தியில சுருண்டு கொண்டே இருக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம் அந்த மாதிரி ஸ்டைலாகத்தான் ரசூல்லா இருந்திருக்கிறாங்க நம்ம நினைக்கிற மாதிரி முழங்காலத்துல ஜிப்பா போட்டுக்கிட்டு ஒரு தஸ்மி மணி உருட்டிக்கிட்டு இப்படியே ஒரு மாதிரியா அப்படி தலைப்பா கட்டிட்டு அதெல்லாம் ரசூல்லா அப்படி இருக்கல ரசூல் சல்லா அலி அவர்கள் ரொம்ப ஸ்டைலாக நினைஞ்சிருக்கிறாங்க இருந்திருக்கிறாங்க அப்ப அப்ப நம்ம தலைமுடி அல்லா தந்திருக்கும் பொழுது அதை வந்து ஒரு அழகுபடுத்தி காட்டுங்கள்னு சொல்லும் பொழுது அதை போட்டு ஏன் மறைக்கணும் நீங்க சட்டமாக்குறீங்க அதை நீங்க விளங்கணும் அடுத்தது நீங்க பார்க்கணும் சில அதாவது ஒரு இபாதத்தில் முக்கியமான ஒன்றா இருந்தா முக்கியமான இபாதத்தில் ரொம்ப வலிவு ஏற்படுமில்ல நீங்க ஹஜ்ஜுக்கு போறீங்க உங்களுக்கு என்ன சட்டம் ஹஜ்ஜுக்கு போனா என்ன சட்டம் தலையை மறைக்க கூடாதா சட்டம் அது ஒரு சரப்பானதாய் தலையை மறைச்சிட்டு நீங்க ஹஜ்ஜி ஹஜ்ஜி செல்லாது தலைய தொப்பி போட்டு கொண்டோ தலப்பா கட்டி கொண்டு ஹஜ்ஜுக்கு போக முடியுமா ஹஜ்ஜிங்கிறது எவ்வளவு அதுல தொழுகை இருக்க ஹஜ்ஜி போறவங்க தொழவாங்களே அல்லாஹ்வுடைய பள்ளியிலேயே மிகச்சிறந்த சிறந்த பள்ளிவாசல் காபாவல்ல தொழவாங்களே தொழுகும்போது சட்டம் என்ன அந்த போய் தொழக்கூடிய ஹாஜிகளுக்கு தலைய மறைக்காமல் இருக்க வேண்டும் என்று கட்டாய உத்தரவு போடப்பட்டிருக்குமே ஆனால் இந்த தொப்பிங்கிறது அது நிலையில் இரண்டாவது சிறந்ததுன்னு கூட சொல்ல போடாமல் இருக்கிற சிறந்தது போட்டா போட்டுக்க அப்படி உள்ளதான தவிர மார்க்கத்தில் ஒரு கம்பல்சரி ஆகப்படும் சிறந்த ஒரு நிலையை தான் சிறந்த ஒரு விபாதத்துக்கு சட்டமாக்கப்படும் அப்ப நம்ம ஹாஜிகள்லாம் நீங்க போற எல்லாரையும் பாக்குறீங்க அவங்க வந்து தலையை என்ன செய்றாங்க? தோrnd நிலையில தான் இருக்கறாங்கன்னு பார்க்குறோம். சரி அந்த நேரத்தில் டுளுறாங்க இல்ல. அப்போவாது மார்க்க என்ன சொல்லிருக்கானே ஹாஜிகள் மத்த நேரத்தில் தலையை தோrndறீங்க. நீங்க டுளுும்போது மட்டும் தலையில தொப்பி போட்டுக்கறேன்னு சொல்லணுமா இல்லையா? எல்லா ஹாஜிகள் என்ன செய்றாங்க? அப்படி தான் டுளுறாங்க. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸுகளை தாய்மொழியில படிச்சு விளங்கக்கூடிய அரபியர்கள் எல்லா நேரத்தலயே அந்த கஅபாவுள என்ன செய்றாங்க? தொப்பி இல்லாமல் டுளுறாங்க. அரபியர்கள் வந்து அவனுக்கு அரபியே தெரியும் குரானே படிச்ச அர்த்தம் வேணாங்க நம்ம வந்து நாங்கள் வேலைக்கு உங்களுக்கு சொல்லி மொழிபே இருக்கணும் அவனுக்கு வாசிக்கும் போதே அர்த்தம் தெரியும் அவனுக்கு அப்படி தொப்பின்னு ஒரு ஆர்டர் இருந்தா விடுவான யாரும் எந்த காலத்துல என்ன செய்யறதுல அவங்க தொப்பி போடுவதே கிடையாது இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் அப்ப தொப்பி என்பது ரசூல் சல்லா அலை செல்லம் காலத்தில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நூறு ஆண்டுகளாக ரசூல்லா காலத்தில் இருந்து ஆண்டுகள் வாழ்ந்த சமுதாயத்தில் இருந்ததே கிடையவே கிடையாது வரலாறு எடுத்துக்கொண்டே ஆனால் இருந்து ஒரு ஆயிரத்தி நூறு வருஷம் வரைக்கும் முதல் நூற்றாண்டு இரண்டாவது மூணாவது நாலாவது அஞ்சாவது ஆறாவது ஏழாவது எட்டாவது ஒன்பதாவது பத்தாவது பதினோராவது நூற்றாண்டு வரைக்கும் ரசூல்லா காலத்தில் இருந்து ஆயிரத்தி நூறு வருஷ காலம் வாழ்ந்த முஸ்லிம்கள் யாரும் தொப்பியை இஸ்லாத்தின் ஒரு அடையாளமாக ஒரு யூனிஃபார்முக்குரிய அடையாளமாக ஒரு சின்னமாக ஒரு சங்கைக்குரிய ஒரு ஆடையாக கருது கிடையாது அது எப்ப இந்த தொப்பி வருதே அந்த வரலாறு நீங்க தெரிஞ்சுக்கணும் தொப்பின்றது எப்படி இஸ்லாத்தினுடைய ஒரு சின்ன மாதிரி இப்ப ஆயிருச்சுன்னு தெரியணும்ல எப்படி ஆச்சின்னு தெரிஞ்சுட்டு எல்லாம் உண்மை விலகி போயிடும் இது எப்படி நம்ம சமுதாயத்தில் நுழையுதுன்னு கேட்டா இஸ்லாமிய நம்ம சமுதாயத்திற்கு என்று முஸ்லீம் நாடுகளுக்கெல்லாம் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒரு தலைமை இருக்கும் எப்படி தலைமை தலைமையா இருந்தது அதை தலைநகராக கொண்டு எல்லா முஸ்லிம் நாடுகளும் அதன் தான் இருக்கும் அதுக்கப்புறம் என்னவாக அலி காலத்தில் மாறுது அவர் அந்த ஈராக் ஈராக் ஈராக்கு தான் இஸ்லாமிய தலைமைக்கு இடமாக எது இருந்தது ஈராக் இருந்தது ஈராக்கு கீழே எல்லாம் மக்கா மதீனா சவுதி உலக நாடுகள் கூட ஈராக்கு கீழே இருந்தது அதுக்கப்புறம் என்ன வருது